ஸோ வந்துட்டு இப்போ நான் உங்ககிட்ட ஒரு மெயின் கொஷின் ஒன்று என்ன கேட்குறேன்னா, இப்போ Dusky டோன்ஸ் எல்லாமே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஃபவுண்டேஷன் அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு என்ன டிப்ஸ் மேம் தர போறீங்க?
ஸோ என்ன ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறதுன்றதை விட அவங்களுடைய கரெக்ட் ஷேடு யூஸ் பண்ணணும், அதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்களோட ஸ்கின் டோனை விட்டு கொடுக்கறது இல்லை.
ஒன் டேலேயே உங்களுக்கு நாங்கள் makeup எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம், நீங்கள் நீங்களும் ஒரு makeup artist ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கிளாஸஸ் போகிறதுனால ஒன் டேல கற்றுக்க முடியுமா, இல்லைன்னா உண்மையாகவே ஒன் டேல கற்றுக்கலாமா?
நெக்ஸ்ட் வீக் என்னுடைய ஒன் டே கிளாஸ் இருக்கு. ஸோ என்னன்னா இப்போ அந்த ஒன் டே கிளாஸ்ல நான் என்ன சொல்லுவேன்னா, ஆல்ரெடி makeup artist ஆக இருக்காங்க இல்லையா, ஸோ ஆல்ரெடி ஒரு ஃபியூ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஜஸ்ட் ஃபார் அப்கிரேடுக்கு மட்டும் வந்து அட்டென்ட் பண்ணால் இந்த ஒன் டே கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல்.
ஹாய் YouTamil viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். நான் உங்கள் விஜய் தர்ஷன். ஸோ இந்த செக்மெண்ட்டில் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா ஒரு celebrity makeup artist. எஸ், நீங்கள் இன்ஸ்டாலெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அவங்கள நேரில் நாங்கள் வந்து பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ வந்துட்டு இப்போ நான் உங்ககிட்ட ஒரு மெயின் கொஷின் ஒன்று என்ன கேட்குறேன்னா, இப்போ Dusky டோன்ஸ் எல்லாமே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஃபவுண்டேஷன் அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய கேர்ள்ஸ், ஈவன் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட நிறைய பேர் நீங்கள் போனீங்கன்னா இந்த makeup artist இந்த ஒரு கொஷினை வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன டிப்ஸ் மேம்?
ஓகே, சி நல்ல கொஸ்டின். அதுவும் என்கிட்ட கேட்டது, because நானே ஒரு Dusky பர்சன் தான். நானும் இன்னைக்கு ஒரு ஓரளவுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு makeup பண்ணியிருக்கேன். ஸோ என்ன ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறதுன்றதை விட அவங்களுடைய கரெக்ட் ஷேடு யூஸ் பண்ணணும், அதுதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்களோட ஸ்கின் டோனை விட்டு கொடுக்கறது இல்லை. லைக் முன்னாடிலாம் டஸ்கியாக இருக்கவங்க என்னை ஃபேராக காமிங்க, இன்னும் வெள்ளையா காமிங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா Dusky டோன் வந்து Dusky டோனாவே காமிங்க அப்படின்றது தான் ட்ரெண்டு. எக்ஸாக்ட்லி அவங்களோட ஸ்கின் டோனை மேட்ச் பண்ணணும். It depends தான். சில பேர் பிரைட்டாக வேணா பிரைட்டாக வேர் பண்ணிப்பாங்க. நான் மோஸ்ட்லி என்னோட ஸ்கின் டோனை தான் மேட்ச் பண்ணுவேன். அண்ட் ஈவன் ஃபார் பிரைட்ஸ்க்குமே மோஸ்ட்லி ஸ்கின் டோன் தான் மேட்ச் பண்ணுவேன். அவங்க பிரைட்டாக கேட்டால் மட்டும் அவன் பிரைட்டாக போட்டு விடுவேன்.
பிரைட்டாக பண்ணி தருவோம், இல்லைன்னா நாங்கள் அப்படியே தாங்க பண்ணுவோம், நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், எஸ்.
ஸோ அப்படி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த makeup ஃபீல்டில் நிறைய பேர் வந்து இந்த கிளாஸஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன் டே கிளாஸஸ், ஒன் டேலேயே உங்களுக்கு நாங்கள் makeup எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம், நீங்கள் நீங்களும் ஒரு makeup artist ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கிளாஸஸ் போகிறதுனால ஒன் டேல கற்றுக்க முடியுமா, இல்லைன்னா உண்மையாகவே ஒன் டேல கற்றுக்கலாமா?
ஓகே, நீங்கள் அகெயின் என்ன எனக்கு கரெக்டான கொஷின்ஸாக நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் என்னுடைய ஒன் டே கிளாஸ் இருக்குது. ஸோ என்னன்னா இப்போ அந்த ஒன் டே கிளாஸில் நான் என்ன சொல்லுவேன்னா, ஆல்ரெடி makeup artist ஆக இருக்காங்க இல்லையா, ஸோ ஆல்ரெடி ஒரு ஃபியூ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஜஸ்ட் ஃபார் அப்கிரேடுக்கு மட்டும் வந்து அட்டென்ட் பண்ணால் இந்த ஒன் டே கிளாஸ் வந்து யூஸ்ஃபுல். பட் நியூ பிகினராக இருக்காங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வந்து ஒன் டேல லேர்ன் பண்ண முடியும்னா டெஃபினட்டாக நோ. ஒன் டேல வந்து என்ன லேர்ன் பண்ண முடியும்? ஒன் டேல வந்து என்ன பண்றாங்கன்னு வேணா பார்த்துட்டு வேணா போகலாமே தவிர ஒன் டே வந்து அட்டன் பண்ணிட்டு அவங்களால makeup artist ஆக ஆக முடியாது டெஃபினட்டாக.
ஓகே
ஸோ இந்த ஒன் டே கிளாஸ் எல்லாமே யார் போய் கரெக்டாக அட்டன் பண்ணால் அப்கிரேட் பண்ணுறதுக்கு. இப்போ நாங்களாம் ஆல்ரெடி makeup artist ஃபைவ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம், இல்லை ஒரு டூ த்ரீ இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு அப்கிரேட் போய் என்ன பண்ணுறாங்க, இந்த ஆர்டிஸ்டோட லுக்கை நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், லேர்ன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்றவங்க மட்டும்தான் ஒன் டே கிளாஸ் அட்டன் பண்ணணும்.
ஓகே, அப்போ இப்போ வந்துட்டு மார்க்கெட்டில் நிறைய பேர் பிகினர்ஸே வந்து கூப்பிட்டுட்டு நீங்களே ஒரு makeup artist ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி ஒன் டே கிளாஸ் வைக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது உங்கள் உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
சி கிளாஸ் போடுறவங்க போடுவாங்க, நம்ம தான் டிசைட் பண்ணோம்ல ஒன் டேல லேர்ன் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணணும் இல்லையா? ஆக்சுவலி இங்கே மார்க்கெட் வந்து ரொம்ப ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, யார் வேணா வரட்டும், நமக்கு ஃபீஸ் வரணும், ஸ்டூடெண்ட்ஸ் வரணும், ஸோ யார் வந்தால் என்ன இருக்குது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில சில பேர் இருக்காங்க. பட் சில பேர் என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா இது ஒன்லி ஃபார் எக்ஸிஸ்டிங் makeup ஆர்டிஸ்ட்னு சொல்கிற பர்சன்ஸும் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம கரெக்டாக லைக் டீட்டெயில்டாக அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணணும், இது only for existing makeup artist, பிகினருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி போட்டால் என்னன்னா சில பேர் ஒன் டே வந்து லேர்ன் பண்ணிட்டு ஒன் டேல makeup artist ஆயிடலாம்னு சொல்லிட்டு வரவங்களும் இருக்காங்க. பட் அது ஆப்போசிட் பர்சன் மேலே தப்பு. கண்டிப்பாக ஒன் டேல லேர்ன் பண்ணவே முடியாது. கரெக்டாக வந்து என்கொயரி பண்ணிட்டு போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ரெக்வஸ்டாக இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, இப்போ இந்த makeup ஃபீல்டுலேயே நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்களா, உங்ககிட்ட மோஸ்ட்டாக வந்தது வந்துட்டு ஒரு சேலஞ்சிங்கான makeup னா என்னவா இருக்கும்? ஸோ இப்போ வந்துட்டு மார்க்கெட்டில் நிறைய ஹெச்டி makeup வருது, வாட்டர் மெலான் makeup, எது ஏதோ நிறைய ஃப்ரூட்ஸ் makeup லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட வந்ததுலேயே ஒரு சேலஞ்சான ஒரு makeup னா எந்த makeup?
ஓகே, எனக்கு வந்து இந்த ஸ்வெட் ப்ரூஃப் makeup சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். பண்ணுறதுக்கு சேலஞ்சிங்காக இல்லை, என் கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ணி என் கிளைண்ட்டுக்கு புரிய வைக்கிறது தான் எனக்கு சேலஞ்சிங்காக இருக்கும். சி நம்ம வந்து இப்போது ஏசி ரூம்லேயே இருக்கோம், இன்னைக்கு makeup போட்டிருக்கேன், எனக்கு எப்படியும் ஆப்வியஸ்லி ஸ்வெட்டே ஆக போகிறது கிடையாது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேம் makeup பிரைட்ஸ்க்குமே தான் நம்ம அதே ஹையர் எண்ட் தான், எல்லாம் ஆல் இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் தான் எல்லா makeup ஆர்டிஸ்ட்டும் யூஸ் பண்ணுறாங்க, பெரிய டாப் ஆர்டிஸ்ட் எல்லாருமே. ஸோ இப்போ நீங்கள் பிரைட்ஸ்க்கு நம்ம makeup பண்ணுறோம், ஹையர் எண்ட் makeup ப்ராடக்ட்ஸ் தான். டெம்பிள் வெட்டிங் இருக்குது, சில பர்சன் ஸ்வெட் ஆகிற பர்சனாக இருப்பாங்க ஜென்ரலாகவே, சில பர்சன் ஸ்வெட்டே ஆக மாட்டாங்க. ஸோ இப்போ டெம்பிள் வெட்டிங்கோ இல்லை அவுட்டோர்னா அடிக்கிற வெயிலுக்கு என்ன ப்ராடக்ட் போட்டாலும் சில பேருக்கு ஸ்வெட் ஆச்சுன்னா வேர்த்து ஊற்ற தான் செய்யும்.
கண்டிப்பாக, ஏன்னா சால்ட் வாட்டர் இல்லையா,
அப்போது கண்டிப்பாக ஸோ அதில் கண்டிப்பாக நம்மளுடைய makeup மூவ் ஆக தான் செய்யும், எதுவுமே மூவ் ஆக மேபி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இருக்கிற makeup வந்து ஒரு செவன் ஹவர்ஸ் நம்மளால ஸ்டே பண்ண வைக்க முடியும் வேணால் பண்ணலாமே தவிர ஃபுல்லாக ஒரு டென் ஹவர்ஸ்க்கு அந்த மேக்கப்பே மூவே ஆகாதுன்னு சொல்ல முடியாது டெஃபினட்டாக.
அஷூரன்ஸ் தர
அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரைட்ஸ்க்கு வந்து இந்த இடத்துல இங்கே வந்து கரெக்டாக அப்பர் லிப்ஸ் கிட்ட வந்து நிறைய ஸ்வெட் ஆகும். இது ரெகுலராக எல்லா பிரைட்ஸுமே ஃபேஸ் பண்ணுறது. அப்கமிங் makeup artist என்கிட்ட கிளாஸ் வரவங்களுமே வந்து சொல்லுவாங்க, மேம் எனக்கு வந்து பிரைட்ஸ்க்கு இந்த இடத்துல வந்து ஸ்வெட் ஆகிடுது, மூவ் ஆகுதுன்னா நான் ஆர்டிஸ்ட்டுக்குமே பண்ணியிருக்கேன். ஸ்கின்னு சூப்பராக வச்சுருப்பாங்க. அவங்களுக்குமே makeup பண்ணி இந்த இடத்துல makeup ரிமூவ் ஆகிறதுலாம் நாங்கள் நேராகவே பார்த்துருக்கோம். ஸோ it's a common தான். ஒரு சிலது வந்து அக்செப்ட் பண்ண வேண்டியதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். வேர்த்து ஊற்றுச்சுன்னா makeup மூவ் ஆக தான் செய்யுன்றது நம்ம புரிய வைக்கணும்.
புரிய வைக்க அதுதான் பெரிய கஷ்டமாச்சே.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, நான் வந்து பிரைட்ஸ் கிட்ட நான் பிஃபோராகவே நான் சொல்லிடுவேன், ஸ்வெட் ஆகாம உங்களுக்கு ஸ்வெட் ஆகாம தடுக்கிறது என்னால முடியுமா makeup ல நீங்க சொல்லுங்க. ஜென்ரல் காமனா இட்ஸ் not possible இல்லையா?
காமனாக கண்டிப்பாக இல்லை மேம்.
மேபி கொஞ்ச நேரம் ரெசிஸ்ட் பண்ண வேணா வைக்கலாம், அதாச்சும் கொஞ்சம் makeup ஸ்டே பண்ண வேணா வைக்கலாம், அதை வேணா எங்களால முடியுமே தவிர உங்களுக்கு ஸ்வெட்டே ஆகாம ஆஹ், என்ன பா என்னால பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? டாக்டரால கூட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கிட்டாங்களே போதும்.
மக்களே பார்த்துக்கோங்க, இனிமேல் வர கிளைண்ட்ஸ் கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வந்துடுங்க. ஸோ வந்துட்டு இப்போ நீங்கள் நிறைய celebrity makeup லாம் வந்து நிறைய பண்ணியிருக்கீங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கு. அதில் வந்து ஒருத்தருக்கு மட்டும் என்னால் மறக்கவே முடியாது, நான் ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிட்டேன், ஆனால் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் அதாவது எப்படி கேட்குறேன்னா, உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் ஆ அப்படி பண்ணியிருப்பீங்க, பார்த்தா ஓ இருக்கா மக்களே, ம் வாங்க லைனாக சொல்லுங்கள்.
ம் ஓகே, நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஆஹ் அந்த மாதிரிலாம் இருக்கும். யா யா இருக்கு இருக்கு. யா யா நமக்கே இருக்கும்ல. எல்லா டைமும் நம்மளால பெஸ்ட் கொடுக்க முடியாது. லைக் கொடுக்க கூடாதுன்னு இல்லை, நம்ம கொடுக்க தான் ட்ரை பண்றோம். But one or two times miss ஆயிடும். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ஸோ நேம் கூட சொல்ல வேண்டாம், நான் இந்த க்ளூவும் கொடுத்துட்றேன், நேம் சொல்ல வேண்டாம், அந்த இன்சிடென்ட் கண்டிப்பாக சொல்லணும் எங்களுக்கு.
அது வந்து ஒரு பெரிய பிராண்ட் ஷூட்டு. அவங்க வந்து நேம் சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கே அதை தெரிஞ்சிருக்காது, யாருக்குமே தெரிஞ்சிருக்காது, கூட ஒர்க் பண்ணவங்களுக்கே தெரியாது.
உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சு.
ஆமா, எனக்கு மட்டும் தான் தெரியும் நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஏர்போர்ட்லேருந்து டேரெக்டாக ஷூட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இங்கே தான் வந்து ரெடி ஆகணும். சேம் இதே பிளேஸ்ல தான் இங்கே ரெடி பண்ணிட்டு இங்கேருந்து பிராண்டுக்கு கூட்டிட்டு போகிறோம், ஏன்னா அங்கே makeup பண்ண முடியாதுன்னு. ஸோ அவங்க வந்து லைக் ஃப்ளைட்டில் கிளம்பி வந்ததுனால அவங்க பேசிக்காக ஒரு சில ஸ்கின் கேர்ஸ் ஒரு சின்ன சின்ன makeup போட்டிருப்பாங்க. இங்கே வந்தோடனே சரி ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன், வெட் வைப்ஸில் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு கிளென்ஸ் பண்ணிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேபி ஸ்டார்ட் பண்ணப்போ நான் வந்து லைக் ஃபுல் ப்ராப்பர் கிளென்சிங் ப டீப் கிளென்சிங் பண்ணாமல் விட்டுருக்கேன். அது என்னோட மிஸ்டேக் தான். ஸோ நான் makeup மாய்ஸ்சரைஸ் பண்ணி பேஸ் போடும்போது என்னென்னா ஒரு ப்ராப்பர் என்ன பேஸ் சரியாகவே இல்லையே, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. பண்ண பண்ண பட் அவங்க எதுவுமே சொல்லலை, அவங்க பாட்டுன்னு கூலாக இருக்காங்க, ஓகே எல்லாம் போயிட்டு இருக்கு. பட் நமக்கு தெரியும் இல்லையா, எனக்கு கரெக்டாக பேஸ் இல்லை, எனக்கு ஏதோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நம்ம நான் என்ன பண்ணேன்னா அதை கன்வே பண்ணலை அவங்க கிட்ட. பட் ரொம்ப கேஷுவலாக என்னுடைய வெட் வைப்ஸ் எடுத்து அப்படியே நார்மலாக க்ளீன் பண்ணுற மாதிரி அப்படியே நீட்டாக அழகாக க்ளீன் பண்ணி ஒரு ஒரு makeup ப்ராசஸ்லேயே ஒரு ப்ராசஸ் பண்ணுற மாதிரி நான் அப்படியே வைப் பண்ணுறேன் ஃபேஸ் ஃபுல்லாக நீட்டாக, அவங்க சூதிங்காக அப்படியே சாஃப்டாக அவங்களுக்கு எதுவும் இல்லாத மாதிரி ரிமூவ் பண்ணி ஐ makeup டச் பண்ணல, பேஸ் மட்டும் இங்கே ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி ரெண்டு டைம் நல்லா கிளியர் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஓகே, இதை இதை அவங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கவே இல்லை.
எண்ட்லேயே முடிச்சிட்டேன். அவங்களுக்கு தெரியாது. ஆமாம்மா, இல்லை இல்லை, அவங்களுக்கு தெரியவும் இல்லை. ஜஸ்ட் பேசிட்டே அப்படியே ஹேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க ஃபோன் கால்லையும் இருக்காங்க. பட் மிரர் முன்னாடி தான் உட்கார வச்சு பண்ணிட்டு இருக்கோம். பட் ஸ்டில் அது ஒரு ஏதோ ஒரு ஸ்டெப் பண்ணுற மாதிரி அப்படியே நான் வந்து, ஏன்னா அந்த இடத்துல நான் பேனிக் ஆகலை, தப்பு பண்ணிட்டேன்றதும் காமிக்கல. பட் ஸ்டில் நம்ம ரி- திருப்பி ரிமூவ் பண்ணிட்டு பண்றோன்றதையும் நான் காமிச்சிக்கல. ஸோ அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
இந்த நான் எழுதியிருக்க எக்ஸாம் எனக்கு தான்டா தெரியும், வேற யாருக்கும் தெரியாது அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா. யா, இதே நீங்க இனிஷியல் ஸ்டேஜ்ல இந்த மாதிரி நடந்துச்சுன்னா டெஃபினட்டா என்னால ஒர்க் ஆன் பண்ணியிருந்திருக்கவே முடியாது. மேபி பயந்துருக்கலாம், அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணாம அஹ், என்ன பண்ணணும்னு தெரியாம கூட இருந்திருக்கலாம். இப்போ எல்லாமே த்ரூ எக்ஸ்பீரியன்ஸ்ல தான்.
ஸோ அதனால பிட்டு கூட நாங்களே ஈஸியாக அடிச்சிருவோம்ப்பா அந்த மாதிரி.
யா யா யா.